இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி அமுதா சொல்றாங்க, எனக்கு 2 வாரமாக குறுக்கு வலியாக இருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். என்னுடைய கண்ணீருக்கு பதில் தந்து என் குறுக்கு வலியை எடுத்து மாற்றினார். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்று இறைவார்த்தையின்படி எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பிரதிமா சொல்றாங்க, அமளி நகர்லேருந்து, எனது மகன் வின்சென்ட் ஜிகன்பால் கடலுக்கு சென்றான். திடீரென படகு காற்றில் சுற்றி படகு கவிழ்ந்து விட்டது. ஆனாலும் எந்த ஆபத்து விபத்துமின்றி நல்லபடியாக கரை வந்து சேர்ந்தான். என் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரை உம்மை நினைத்து வேண்டுதல் செய்தேன். உம்மை நோக்கி நான் எழுப்பிய மன்றாட்டு உமது கோவிலில் வந்தடைந்தது என்று இறைவார்த்தைக்கிணங்க என்னை தொட்டு தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
எமலிஸ்டா சொல்றாங்க, எனது கணவர் மதன் கல்லடைப்பு நோயினால் ரொம்ப அவதிப்பட்டார். நான் அவருக்காக 7 மாதம் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். விண்ணப்பமும் எழுதி கொடுத்தேன். இப்போது பரிசோதித்து பார்த்ததில் கல் கரைந்து விட்டது என்று ரிப்போர்ட் வந்துவிட்டது. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி எஸ்கிலின் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து, எனது சகோதரியின் மகன் இலேன்ஸ் திருமணம் செய்வதற்கு எந்த விருப்பமும் இல்லாமல் இருந்தான். திருமண வரனும் வராமல் இருந்தது. இரண்டிற்காகவும் நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து 7 வாரம் பொருத்தனை செய்து ஜெபித்தேன். 7வது வாரம் அவன் திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டான். நல்ல வரனும் வந்து நிச்சயம் செய்து விட்டோம். ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதுவும் இன்றைக்கே தருவேன் என்ற இறைவார்த்தையின்படி எங்களுக்கு ஆசீர்வாத மழையை பொழிச்சது என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜோசப்பினா சொல்றாங்க, எனது மகள் திருமணம் செய்ய விருப்பம் இல்லாமல் இருந்தாள். ஆனால் நான் அவளுக்காக பிரதரிடம் ஜெபிக்க சொன்னேன். ஜெபித்தார்கள். வீட்டிற்கும் வந்து ஜெபித்தார்கள். பிறகு நல்ல ஒரு வரன் வந்து நிச்சயம் செய்து இப்போது திருமணமும் நடந்து முடிந்து விட்டது. எனது கண்ணீரை களிநடனமாக மாற்றிவிட்டு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்டெல்லா சொல்றாங்க, எனது சகோதரி அமளி அவளுக்கு மஞ்சள் கமாலையாக இருந்தது. நான் சகோதரிக்காக 7 வாரம் பொருத்தனை செய்து இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறை வார்த்தையின்படி மருத்துவராய் என் தேவாதி தேவன் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரஜிதா சொல்றாங்க, எனது மகன் சீராக்கு ஒரு வாரமாக காய்ச்சலுடன் இருந்தான். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லாமல் இரக்கத்தின் இல்லத்திற்கு கொண்டு வந்து பிரதரிடம் ஜெபித்தேன். பிறகு வீட்டிற்கு சென்று பார்த்தபோது காய்ச்சல் நீங்கிவிட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தையின்படி நல்லபடியாக காய்ச்சலிருந்து பூரண சுகத்தை கொடுத்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரவிதா சொல்றாங்க, ஆக்ரின் பாஸ்டினா திருமணத்தை நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரவிதா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகன் குபேசன் கல்லூரியில் செமஸ்டர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தான். ஞானம் குறைவுள்ளவன் என்னிடம் வரட்டும், நான் அவனுக்கு ஞானத்தை கொடுப்பேன் என்ற இறைவார்த்தையின்படி என் மகனை தொட்ட என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமளி சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனக்கு பல் வலியினால் சாப்பிட முடியவில்லை, உமிழ்நீர் உழுங்க முடியவில்லை. நான் இரக்கத்தின் ஆண்டவரிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்று இறை வார்த்தையின்படி என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெபேக்கா சொல்றாங்க, எனது கணவர் லிப்சன் எந்த ஒரு தடையுமின்றி நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.